எல்லாரும் ஃபேஸ் பண்ண மாதிரி தான் நானும் ஃபேஸ் பண்ணேன்.
ம்.
ஆனால் அது எக்ஸ்ட்ரீம் லெவலில் எனக்கு மனசுக்குள்ளே வச்சுக்க முடியல. ஏன்னா ஒரு விஷயம் ஆடுறதுக்குள்ளே ஒரு விஷயம் வந்துக்கிட்டு அப்படியே கண்டினியூஸாக போட்டு என்னை படாத பாடு படுத்திட்டு இருந்ததுனால எல்லா மீடியாலையும் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டேன்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா எல்லாரும் கடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நானும் கடந்திருப்பேன்.
ம்.
ஆனால் ஒன் இயர்க்குள்ளே அவ்வளோ சம்பவம் அப்படின்னு நினைக்கும் போது என்னால் முடியல. ஒரு ஒரு டைரக்டர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறான் அப்படின்னா என்னால் முடியாது, கேட்குறாரு என்னால் முடியாதுன்னு நான் சொல்கிறேன். அது மறைமுகமாக வா ஆஃபீஸ் வா லொட்டு லொஸ்க்குன்னு கூப்பிட்றேன், நல்லா பச்சையாக தெரியுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக கால் வருது. என்னால் முடியாது அப்படின்னு சார் இப்படி தொல்லை பண்ணாதீங்க, கூட ஆள் இருக்காங்க, போய் சொல்கிறடி, ஏமாத்துறடி, வாங்க போங்க மேடம்னு கூப்பிட்டாங்க. இவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கடந்து போனதுக்கப்புறம் நான் நேராக வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போய் போய் பேசிட்டு வர்றேன். இந்த மாதிரி பேசிட்டாங்கன்னா வார்ன் பண்ணி விட்டாச்சு. விட்டதுக்கு அப்புறம் ப்ரொடியூசர்ட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் போயாச்சு. வார்ன் பண்ணி விட்டதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எனக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. அன்னைக்கு நைட்டே எல்லாருக்கிட்டையும் நம்பர் கொடுத்தாச்சு.